அன்புடையீர், இன்றைய எங்கள் ஆன்மீக பயணத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பெருமாளின் திவ்ய தேசங்களில் ஒன்றானும் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள பாண்டவர் தூதர் பெருமாள் கோவில். இக்கோவிலின் பெருமைகள், வரலாறு, கட்டிடக்கலை, திருவிழாக்கள் அனைத்தையும் எளிய முறையில் இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்கலாம். வாருங்கள், நம்மோடு இணைந்திருங்கள். கோவிலின் வரலாறு. காஞ்சிபுரம் என்பது 108 திவ்ய தேசங்களில் முக்கிய பங்கு வகிக்கும் புனித நகரம். பாண்டவர் தூதர் பெருமாள் என அழைக்கப்படும் இந்த கோவில் மகாபாரத கதையோடு நேரடி தொடர்புடையது. துரியோதனன் நடத்திய சதி, பாண்டவர்கள் சந்தித்த சிரமங்கள் அனைத்தையும் முடித்து வைக்க பாண்டவர்களுக்காக தூதராகச் சென்றவர் வேறு யாருமில்லை, ஸ்ரீமன் நாராயணர்தான். துரியோதனனிடம் அமைதி பேச்சு நடத்தப் போன பெருமாள் அங்கு பல அற்புதங்களை நிகழ்த்தினார். அதனைக் கண்டு பாண்டவர்கள் மிகுந்த ஆச்சரியத்துடன் பெருமாளை வணங்கினர். அந்த சம்பவத்தை நினைவுகூர இங்கே பாண்டவர் தூதர் பெருமாள் என்ற திவ்ய தேசம் உருவாகியது. முக்கிய கதை. தூதர் பெருமாள் தரிசனம். துரியோதனன் பெருமாளின் பேச்சைக் கேட்காமல் அவரை கட்டிப்போட முயன்றான். அப்போது பெருமாள் தன் திருமேனியை வியாபித்துக் கொண்டு 4 திசைகளிலும் விஸ்வரூபம் காட்டினார். அதிர்ச்சியடைந்த சபை முழுவதும் பெருமாளின் மகிமையால் கலங்கியது. அந்த தரிசனமே இக்கோவிலின் மூலக்காரணம். ஆகவே இங்கு தரிசிக்கும் பெருமாள் பாண்டவர் தூதர் பெருமாள் என்று புகழ் பெற்றார். கோவிலின் சிறப்பு. இக்கோவிலில் பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் இருக்கிறார். வைகுண்ட வாசல் என்ற சிறப்புடன் வருடாந்திர திருவிழாக்கள் நடைபெறும். பெருமாளின் கருணை முகத்தை ஒருமுறை தரிசித்தாலே நம்முடைய பிரச்சினைகள் விலகிவிடும் என்ற நம்பிக்கை உள்ளது. அழகிய கட்டிடக்கலை. பாண்டவர் தூதர் பெருமாள் கோவில் சோழர் கால கட்டிடக்கலை சிறப்புகளை வெளிப்படுத்துகிறது. கோபுரங்கள், சுவர்களில் காணப்படும் சிற்பங்கள் அனைத்தும் கதை சொல்லும் ஓவியங்களைப் போலவே அமைந்துள்ளன. பெருமாளின் ஸ்ரீ விக்கிரகம் மிகுந்த அழகுடன் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பெருமைகள். நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் போன்ற ஆழ்வார்கள் தம் பாசுரங்களில் இக்கோவிலை பாடியுள்ளனர். துரியோதனனின் சபையிலே பெருமாள் காட்டிய அற்புதத்தை நினைவுபடுத்தும் இடம் என்பதால் இங்கு பக்தர்கள் எனது சிக்கல்களை தீர்க்கும் தெய்வீக தூதர் என்று பெருமாளிடம் வேண்டுகின்றனர். திருவிழாக்கள். பங்குனி மாதம் மிக முக்கியமானது. வைகுண்ட ஏகாதசி திருவிழா இங்கு மிகுந்த கோலாகலமாக நடைபெறுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அப்போது வந்து பெருமாளின் தரிசனத்தை பெறுகிறார்கள். பக்தி அனுபவம். இக்கோவிலுக்கு வரும் அனைவரும் ஒரு விசேஷமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறார்கள். பெருமாள் உங்களுக்காக எப்போதும் நான் தூதராக இருப்பேன், வழிகாட்டியாக இருப்பேன் என்கிற அருளை வழங்குவதாக மக்கள் நம்பிக்கை. அன்புடையீர், இதோ காஞ்சிபுரத்தில் உள்ள பாண்டவர் தூதர் பெருமாள் கோவில் வரலாறும் மகிமையும் பார்த்தோம். பெருமாள் தூதராக வந்த அந்த அற்புதம் நம்மை எல்லோரையும் பாதுகாக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், Subscribe செய்யுங்கள். அடுத்த புனித பயணத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.